கமல் வந்து கட்சி ஆரம்பிச்சு கூட்டணி பத்தி பேசிக்கிட்டு இருக்காரு. ஆனா ரஜினி கிட்ட கேட்டா அதை பத்தி நான் முதல்ல கட்சி ஆரம்பிச்சுக்கிறேன், அதுக்கப்புறம் அதை பத்தி பேசுறேன் அப்படின்னு சொல்றாரு. ஒருவேளை ரஜினி வந்து அரசியலுக்கு வந்தா அதுல வந்து மாற்றம் வருமா?
அவர் கட்சி ஆரம்பித்தாதான், ரஜினிகாந்த் அவர் கட்சி ஆரம்பித்தா தான் மூச்சு விடுவார், கட்சி ஆரம்பித்தா தான் சாப்பிடுவார், கட்சி ஆரம்பித்தா தான் தூங்குவார், கட்சி ஆரம்பித்தா தான் மற்ற வேலையை பல் விளக்குவார், சாப்பிடுவார், மற்ற வேலையெல்லாம் பண்ணுவார். அவர் வேளாண்குடி மக்கள் பாதிக்கப்பட்டான்னு என்ன கட்சி ஆரம்பிக்கலையே அப்படின்னு. இது கட்சி ஆரம்பிக்கலாம் உன் கருத்துக்கு சொல்கிறீங்க, வாய் மூடிட்டுருங்க, கருத்துக்கு சொல்கிறீங்க. தூத்துக்குடியில் உங்களை பார்த்துட்டு பூரா சமூக விரோதி ஊடுருவிட்டேன்னு உங்களை சொல்ல சொன்னது யார்? கட்சி தான் ஆரம்பிக்கலையே, கம்முன்னு இருக்க வேண்டியதானே. அங்கிட்டு போய் உட்காரு தம்பி. என்ன சொல்லுவான் ஒருத்தன்? ஏ உன் வேலை என்னப்பா போப்பா அப்படின்னு தான் சொல்லுவான். அதான் சொல்ல தோணுது. நடித்தம்மா, கைதட்டு வாங்கினம்மா, காசை வாங்கினம்மா, போய் ஓரமாக உட்காந்தம்மான்னு இருக்கணும். இதெல்லாம் ஒரு அறவே காட்டுத்தனம். நான் வந்து கட்சி ஆரம்பித்த பிறகு தான் பேசுவேன், கட்சி ஆரம்பித்தத பிறகு தான் பேசுவேன். இது என்னது பத? உங்கள் வீட்டில் யாராவது திருடிட்டு போயிட்டேன், நான் கட்சி ஆரம்பித்த பிறகு தான் குற்றப்பதிவு சொல்ல வருவேன், இப்படியா சொல்லுவீங்க? நான் கட்சி ஆரம்பிக்கலையே, இப்போ எதுக்கு நான் அது என்ன பண்ணுறது, இப்படியா பேசுவீங்க? அது கருத்து சொல்லக்கூடாது.
அவங்க ஆட்சிக்கு வந்தா மட்டும் அரசியலமைப்பு எதுவும் மாறிடுமா சார்?
இந்த மாதிரி ஆட்களை ஒழிக்கிறது தான் அரசியல் அமைப்பிலே மாற்றம். இதை வந்து ஒரு துளி மாற்றத்தையும் அவரால் செய்ய முடியாது. அந்த மாற்றத்துக்கான சிந்தனையே அவர்கிட்ட கிடையாது, அந்த அந்த எண்ணமே கிடையாது அவருக்கு. இப்போ ஒரு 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 வந்து பாருங்க, தன் உருவப்படம் பதித்த பதாகைக்கு பால் ஊற்றுறாங்க. பால் ஒரு மிக சத்துள்ள, ஒரு புரதச்சத்துள்ள ஒரு உயர்ந்த உணவு. பல கோடிக்கணக்கான மக்களுக்கு இது கிடைக்காத உணவு, விலை உயர்ந்த உணவு, முழுமையான உணவு. அதை வீணடிக்காதீங்கன்னு ஒரு வார்த்தை சொல்ல முடியாத நீங்கள் இத்தனை லட்சம் தொண்டர்களை வச்சுருக்கேன், ஒரே தேர்தலில் முதலமைச்சர் ஆயிடுவேன்னு நீங்கள் பேசிட்டு இருக்கிற நீங்கள் வெற்றிடத்தை நிரப்ப போகிறேன்னு சொல்கிற நீங்கள், நாடெங்கிலும் வெற்றிடம் இருக்குது. ஒரு மனிதனுக்கு 422 மரங்கள் தேவை. ஒரு நாட்டின் நிலப்பரப்பில் 1/3 காடுகள் இருக்கணும். ஒரு நாட்டில் 33 விழுக்காடு காடுகள் இருக்கணுங்கிறான். 13 விழுக்காடு தான் என் நாட்டில் இருக்குது. அப்படி இருக்கும்போது புவி வெப்பமாகுதுங்கிறான். மழையை பூமிக்கு கொண்டு வர ஆற்றல் மழை மரங்களுக்கு தான் இருக்குதுங்கிறாங்க. எல்லாரும் பொதிக்கிறாங்க. இவ்வளவு இருக்கிற நீங்கள் என் ரசிகர்கள் எல்லாம் ஒவ்வொரு என் படம் வெளியாகிற காலத்திலேயாவது பல்லாயிரக்கணக்கில் மரக்கன்றுகளை நட்டு அதை வளர்த்து காட்டுங்க. ஏன் அதை சொல்லலை? அப்போ என்ன மாற்றத்தை நீங்கள் அது எதை நோக்கி உங்கள் ஒரு சிந்தனை சொல்லுங்கள், மாற்றத்தை இப்படி நான் சிந்திச்சு கொண்டு வரேன் அப்படின்னு. இது எவ்வளோ பெரிய ஊழல் லஞ்சத்தை ஒழிப்பீங்க. சரி, உங்கள் படங்கள்லாம் அரசு நிர்ணயிக்கப்பட்ட கட்டணத்துக்கு தான் விற்கப்படுதா? உங்கள் அனுமதி கொடுக்கப்படுதா? இல்லை, கூடுதலாக விற்கப்படுது. அப்போ அது வந்து முறையற்ற லஞ்சத்திற்கு, ஊழலுக்கு, கையூட்டுக்கு அனுமதிக்கப்படுதா இல்லையா? அப்போ அதை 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 எதிர்த்து நீங்கள் பேசியிருக்கீங்களா? ஒரு அறிக்கை விடுறாரு, அதை முறையான கட்டணத்தை வாங்கி பாருங்க.
யார் பார்த்தா? இப்போ இது சொல்கிறார் ஏதோ அவர் அவராவா இயங்குறாரு. இது வரைக்கும் அவரை இவ்வளோ தூரத்துக்கு கொண்டு வந்தது எப்படி இயக்குனர்களோ அப்படி அரசியல்னு ஒரு நாடக நடிப்புக்கு இயக்கி கொண்டிருக்கிறாங்க. அவர் பேசுகிறார், ராத்திரியில் ஒரு பதிவை பேட்டியை கொடுத்துட்றாரு, அதுக்கு விளக்க பேட்டியை விடிய காலம் கொடுக்குறாரு. நம்ம வந்து எல்லாத்தையும் சகிச்சு கொண்டு இந்த மானங்கட்ட இனக்கூட்டம் என்ன பண்ணுறது? சரி பார்ப்போம்.
Non-Stop News Tamil சேனலை நீங்கள் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.